அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் ஒரு பதிவை போட்டிருந்தார் என்னுடைய குரூப்பில். என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, அவர் மனித உரிமை ஆணையத்திற்கு அனுப்பிய கடித பார்சல் அதை ஒரு செக்யூரிட்டி தான் வாங்கியிருக்காரு, அது சரியாக நடைமுறையா அப்படின்னு ஒரு கேட்டிருந்தார் நண்பர். அந்த விஷயம் சட்டம் என்ன சொல்லுகிறது, அவருடைய டவுட்டுக்கு சட்டம் என்ன சொல்லுகிறது தான் இந்த பதிப்பு. நண்பர்களுக்கு நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதை நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக சட்டங்களை புரிந்து கொள்வதால் நீங்கள் தைரியமாக வாழ்வதற்கான வழிவகைகள் உண்டு. அதே போல் சட்டங்கள் தெரிந்திருந்தால் மற்றவர்கள் யாராவது தவறு செய்தாலும் அந்த தவறை தட்டி கேட்பதற்கான வழிவகைகள் உங்களுக்கு தெரியும். அதனால் சட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோல் என்னுடைய நம்பர் 9841786197, அது கூட நீங்கள் கால் பண்ணலாம் அல்லது மெசேஜ் அனுப்புங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதிவுகளை போடுகிறேன். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். மனித உரிமை ஆணையத்திற்கு அனுப்பிய கடித பார்சல் பற்றி நண்பர் கேட்டிருந்தார். அதை ஒரு செக்யூரிட்டி வாங்கலாமா அப்படின்ட்டு. பொதுவாகவே உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும். அதாவது அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலெக்டருக்கு அனுப்புனா கூட டைரெக்டாக கலெக்டர்லாம் கையெழுத்து போட்டு வாங்க மாட்டார். அதுக்குன்னு ஒரு செக்ஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க, இல்லை அதுக்குன்னு யாருன்னா ஒரு ஆள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் சட்டப்படி சீல் போட்டு இனிஷியல் பண்ணி தான் வாங்குவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ரிஜிஸ்டர் போஸ்ட்டாக இருந்தால். சாதாரண போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பியிருந்தீங்கன்னா அப்படியே வாங்கி அவங்க அதை இப்போ அடுத்த ப்ரொசீஜர்ஸ் ஓப்பன் பண்ணி என்ட்ரி போடணும். நார்மலாக போட்டு என்ட்ரி போட்டு அந்தந்த செக்ஷனுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இந்த இடத்துல நண்பர் சொல்கிறது செக்யூரிட்டி வாங்கினாரா, வாங்கலாமா அப்படின்ட்டு. யாரோ ஒருத்தர் நியமிக்கப்படுகிறார், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நியமிக்கப்படுகிறார், அவர் மூலியமாக வாங்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக வாங்கலாம். உண்மையிலே இப்போ இந்த செக்யூரிட்டி வாங்கலாமான்னா சட்டப்படி செக்யூரிட்டி வாங்க முடியாது. ஆனால் செக்யூரிட்டி வாங்க சொல்லி ஏதாவது ஒரு உத்தரவு போட்டோ, அதை மனித உரிமை ஆணையம் உத்தரவு போட்டு வாங்குங்கன்னு சொல்லி ஏதாவது பண்ணலாம். ஏன்னா செக்யூரிட்டி அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்து அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால், ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சட்டத்தில் அந்த மாதிரி செக்யூரிட்டி வாங்குறதுக்கு வழி இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு செக்ஷன் ஆஃபீஸர், ஏதாவது ஒரு செக்ஷனில் வேலை செய்கிறவங்க தான் வாங்குவாங்கன்றது தான் முறை. பட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இல்லை அவருக்கு ஏதாவது இன்டிமேஷன் கொடுத்தோ இல்லை டைரக்ஷன் கொடுத்து வாங்கினாங்களான்னு தெரியல. பட் பொதுவாக ஒரு ஆஃபீஸில் எந்த ஒரு கலெக்டராக இருக்கட்டும், சப் கலெக்டராக இருக்கட்டும், நீங்கள் பேர் போட்டால் ஒழிய, பேர் போட்டிங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவரே கையெழுத்து போட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையே கூட பல பேர் வந்து அவங்க கையெழுத்து போட மாட்டாங்க. ஃபாரின் போட்டு அவர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வாங்கிப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் நீங்கள் கொடுத்தது அந்த சம்மந்தப்பட்ட நபர் அங்கே இருக்கிறதுனால தான் இன்னொருத்தர் கையெழுத்து போட்டு வாங்குறாரு. சட்டப்படி உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா வராது, அது நீங்கள் கவலையப்பட வேணாம். ஆனால் அவர் டிஃபென்ஸ் எடுக்க முடியாது. நாங்கள் செக்யூரிட்டி தான் வாங்கினாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி மனித உரிமை ஆணையத்தில் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா மனித உரிமை ஆணையம் என்பது மாநிலத்திற்காக மனித உரிமை மீறல்களை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு மேலே வந்து ஹைகோர்ட் இருக்குது. நீங்கள் ஹைகோர்ட்டில் மனித உரிமை ஆணையம் வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் இருக்குது அப்பீல் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஹைகோர்ட்லேயும் நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு சட்ட ரீதியான எந்த விதமான டிஃபெக்ட்ஸோ வராது. ஏன்னா நீங்கள் அனுப்பிய அட்ரஸ் அதே தான், அங்கே கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நம்பர் ஏதாவது மெசேஜ் வந்திருக்கும். மெசேஜ் வந்தாலே உங்களுக்கு ஏன்னா ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் சரி, சென்ட்ரல் ஹியூமன் அது நேஷ்னல் ஹியூமன் கமிஷனும் சரி, இப்போல்லாம் வந்து நீங்கள் கடிதம் அனுப்பினாலே, புகார் அனுப்பினாலே அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க. ஸோ நம்பர் மெசேஜ் வந்துட்டாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் பொதுவாக சட்டப்படி செக்யூரிட்டி வாங்கலாமானா அது வாங்குவதற்கு வழி இல்லை என்பது தான் என்னுடைய பதில். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல விஷயங்கள் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக நான் இந்த மாதிரி பதிவுகளை போடுகிறேன். இந்த பதிவுகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.